உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, பட்டியல் வெளியேற்றமே பாண்டியர்களின் எழுச்சி என்ற தலைப்பில் தமிழர் மீட்பு களத்தோட தலைவர் அண்ணன் கரிகால மள்ளர் அவர்கள் விருதுநகர் மாவட்டம் சேத்தூரில் வந்து நாளை மறுதினம் மாலை ஐந்து மணி அளவில் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் வந்து வச்சுருக்காங்க. இதில் பெரும்பான்மையான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த உறவுகள் வந்து அது இளைஞர்கள் வந்து பெருந்திரளாக இந்த பொதுக்கூட்டத்திலிருந்து கலந்துக்கணும் அப்படின்றத வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய அரசியல் கட்சிகள் வந்து தொடர்ந்து வலியுறுத்த தவறிட்டாங்க. சின்ன சின்ன இயக்கங்கள் வந்து அதை கொண்டு வர்றது வந்து தவறிட்டாங்க. ஆனால் இதை ஒரு நீரோட்டம் இல்லாமல் இருக்குது, மீண்டும் அதை அந்த மக்கள் மத்தியில் வந்து தெரியப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் கரிகால மள்ளர் அவர் வந்து இதுக்கு முன்னாடி குன்னூரில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் வந்து போட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு தமிழர் அடையாள மீட்பு களத்தோட தலைவர் அண்ணன் நாராயணன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாராயணபுரத்தில் வந்து ஒரு பட்டியலிட்ட பொதுக்கூட்டம் வந்து வச்சுருந்தாங்க. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அண்ணன் கரிகால மள்ளர் அவர்கள் வந்து இப்போ சேத்தூரில் வந்து பட்டியலிட்ட பொதுக்கூட்டம் வந்து வச்சுருக்காங்க. இந்த பட்டியல் வெளியேற்றம் ஏன் நமக்கு வந்து முக்கியம் அப்படின்றது வந்து நம்ம உறவுகள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா மூன்று சதவீத இடஒதுக்கீடு வந்து செல்லும் அப்படின்னோட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தீர்ப்பே வேறு வந்துருச்சு. இதனால் நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் இந்த பட்டியல்கள் இருந்தும் எவ்வளோ பாதிப்புகள் உண்டாகிறோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த எஸ்சி கோட்டாவில் தான் சலுகை கிடைக்கும் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை உடைத்து நொறுக்கும் விதமாக இந்த பட்டியல் இருப்பதனால் எந்தெந்த சிக்கலை வந்து ச சந்திக்கிறோம், எந்த மாதிரியான இடஒதுக்கீடு வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்றத வந்து வீர உரை ஆற்றுறது வந்து அண்ணன் கரிகால மள்ளர் அவர்கள் இருக்காங்க. இதில் சிறப்பு விருந்தினர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் தேசிய கழகம் கட்சியோட தலைவர் அண்ணன் மு க வையவன் அவர்கள் வந்து வழக்கறிஞர் வந்து இதில் சிறப்பு விருந்தினர் வந்து கலந்துக்கிறாங்க. மலர் பேரயத்தோட ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் தமிழ்மாறன் அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. முற்போக்கு தேசிய மக்கள் கட்சியோட தலைவர் அண்ணன் முத்துப்பாண்டியன் அவர்கள் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. இன்னும் அந்த இயக்கத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் நிறைய பேர் வந்து சிறப்புரையாற்றுறது வந்திருக்காங்க. இதில் பெரும்பான்மையான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர் வந்து இந்த பட்டியலிட்ட பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு சிறப்பிக்கணும் அப்படின்றத வந்து இந்த காணொலி வாயிலாக வந்து கேட்டுக்கிறேன். இதை முன்னெடுக்கும் விதமாக அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி அண்ணன் முத்துப்பாண்டியன் அவர்கள் வந்து மதுரையில் நம்ம மாட்டுத்தாவணி எதிர்புறமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியலிட்ட பொதுக்கூட்டத்தை வந்து வலியுறுத்தி வந்து பொதுக்கூட்டம் வந்து வச்சுருக்காங்க. நம்ம அடுத்து வந்து அந்த காணொலி வந்து நம்ம பார்ப்போம். சரிங்க.
அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் இருபத்தி நாலு மதுரை மாவட்டம் மாட்டுத்தாவணி அருகில் ராமசுப்பு அரங்கத்தில் பட்டியல் வெளியேற்றத்தின் அவசியமும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் அரசியல் அதிகாரமும் என்ற தலைப்பில் முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியின் சார்பாக கருத்தரங்கத்தை ஒருங்கிணைத்திருக்கின்றோம்.
பட்டியல் வெளியேற்றத்திற்காக குரல் கொடுக்க வேண்டியது தேவேந்திரர் சமூகத்தில் பிறந்த அனைவருடைய கடமையாகும். அந்த பட்டியல் வெளியேற்ற கருத்தரங்கில் தேவேந்திரர்கள் கலந்து கொண்டு பட்டியல் வெளியேற்றத்தின் அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் நம் மக்களிடையே கொண்டு சேர்க்கும் பணியினை செய்ய வேண்டும். நவம்பர் இருபத்தி நாலில் நடைபெறுகின்ற அந்த கருத்தரங்கத்திற்கு தேவேந்திர குல வேளாளர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு கருத்தரங்கினை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சரிங்களா? அதனால் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றம் கோரிக்கை வந்து நீர்த்து போகாமல் இருக்கிறதுக்கு அதை உயிரூட்டும் விதமாக வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து தொடர்ந்து இதை வந்து குரல் கொடுத்துட்டே இருக்கணும். இதற்கு பெரும்பான்மையான இளைஞர்கள் வந்து இதை வந்து நீர்த்து போக செய்யாத அளவிற்கு ஒரு தன்னெழுச்சியாக இன்றைக்கி தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்கும் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை நம்ம முன் வச்சு எந்த அளவுக்கு நம்ம முன்னெடுத்தோமோ அதே போல் மீண்டும் நம்ம வந்து ஒரு எழுச்சியோட இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்களை வந்து நம்ம கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு நாளை மறுதினம் நானும் வந்து ஒரு சிறப்புரையை வந்து ஆற்றுறதா இருக்கேன். பெரும்பான்மை வந்து நம்மளோட மேடையில் வந்து சிறப்புரை வந்து இருக்காது. ஏன்னா நம்ம அதில் வந்து விரும்புகிறது கிடையாது. இதில் கட்டாயம் வந்து நம்ம பேசணும் அப்படின்னு வந்து நம்ம நினச்சிருக்கோம். கட்டாயம் நீ பேசித்தான் ஆகணும் அப்படின்றத ஒரு அன்பு கட்டளையும் வந்து அண்ணன் கரிகால மள்ளர் அவர்கள் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து நீ யூடியூப்பில் பேசுகிறங்கிற வேற, பொது மேடைகளில் சில விஷயங்கள் வந்து நீ வந்து ஆணித்தனமாக பேசணும், இந்த இந்த பட்டியலிட்ட எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சில கருத்துக்களை எடுத்து வந்து நீ கண்டிப்பாக உன்னோட கருத்துக்கள் பதிவு செய்யணும்னு இருக்காங்க. அதில் நானும் வந்து ஒரு சிறப்புரை வந்து ஆட்டுறேன். கண்டிப்பாக அதை சுற்றி உள்ள இந்த மூவேந்தர் மீடியாவை, பாண்டியர் டிவியை ஃபாலோ பண்ணக்கூடிய அனைத்து என் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சேர்ந்த உறவுகளும் இளைஞர்களும் தவறாமல் என்னோட அன்பு வேண்டுகோளாக இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்துக்கணும் அப்படின்ற கேட்டுக்கிறேன். அதே போல் தமிழர் அடையாள மீட்பு கழகத்தோட தலைவர் அண்ணன் நாராயணன் மல்லர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அவர் ஒரு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து அண்ணன் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அந்த அண்ணன் கூட்டம் வைக்கும்போது அதே போல் வந்து மக்கள் பெருந்திரளாக வந்து கலந்துக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு, அதே போல் அண்ணன் முத்துப்பாண்டி வைக்க அண்ணன் வைக்கும்போது அதுலேயும் பெருந்திரளாக கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு நாளை மறுதினம் சேத்தூர் நடத்தக்கூடிய பதினேழாம் தேதி நடத்தக்கூடிய இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தில் வந்து கண்டிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகள் கலந்து கொண்டு அந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த காலில் சந்திக்கிறேன். நன்றி.